Friends, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு hair oil தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான கத்தாழை வந்து தேவைப்படுது நம்மளுக்கு. ஒரு பீஸ் வந்து நம்ம அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ் கத்தாழை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு ஐம்பது மில்லி ஆயில தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்ததே என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா கழுவிடணும். ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். அந்த மஞ்சள் கலரில் வர்றது வந்து கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து கழுவிடுங்க. இந்த மாதிரி கழுவிட்டு இப்போ நம்ம வந்து ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு இப்போ வாங்க ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஒயிட் கலர் மாதிரி வந்துடணும், அந்த மஞ்சளே இல்லாமல் போயிடணும். இப்போது இந்த கத்தாழையோட சைடில் முள் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நீங்கள் சீவிடுங்க. சீவிட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா சுத்தமாக துடைச்சிட்டு ஆயிலை நம்ம சேர்க்கறதுனால ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஐம்பது மில்லி அளவுக்கு எடுக்கிறதுனால கற்றாழை வந்து பாருங்கள் ஒரு அரை பீஸ் வந்து அளவு நம்ம எடுத்திருக்கோம். இது நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கழுவிடுங்க. இப்போது குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் மெயின் என்னென்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? வந்து இந்த நரைமுடி வந்து வெ வெள்ளை முடியை வந்து உடனே கருப்பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair oil வந்து உள்ளே நம்ம சேர்க்க போகிறோம். அந்த hair oil வந்து இது வரைக்கும் நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனால் அதை சேர்த்திங்க அப்படின்னா உடனே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாயிரும். அதனால தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான கத்தாழை வச்சு ஒரு hair oil ரெடி பண்ணுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சிம்மில் வச்சே ரெடி பண்ணணும். அடுப்பில் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம் மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. அதிகமாக நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் இரும்பு கடாய் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு தான் இது ரெடி பண்ணணும். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து சுத்தமான தேங்காய் நீங்கள் அப்ளை பண்ணுற தேங்காய் வந்து செக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போது நல்லா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ ஆயில் லைட்டாக சூடானதே அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராமுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ வந்து சேர்த்தாச்சு. ரொம்பவுமே சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். நீங்கள் வச்சு கருக்கிடாதீங்க. ரொம்பவுமே சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். இப்போ லைட்டாக அப்படியே வந்து கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து லைட்டாக கொதி வர்றப்போ இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற கத்தாழை பீஸை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது அந்த வெந்தயமும் கற்றாழையும் நல்லா வந்து எண்ணெயில் வந்து வந்து வரவு பார்த்திங்கன்னா இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிரும். ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அது வரைக்கும் இதை வந்து நீங்கள் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா போதும். வெந்தயம் வந்து இந்த மாதிரி சேர்க்குறப்போ முடி வந்து நல்லா உங்களுக்கு க்ரோத் ஆகும், முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும், நல்லா குளிர்ச்சியான ஒரு பொருள். கற்றாழை அதே மாதிரி தான் ரொம்ப ஒரு குளிர்ச்சியான இது. தலையில் வந்து குளிர்ச்சியாக ரொம்ப அதிகமாக இருந்தாலே முடி வந்து கொட்டாது, நல்லா வந்து முடி வளர செய்யும். இப்போ இது கூட நம்ம ஒரு சீக்ரெட்டான ஒரு ஆயில் தான் நம்ம வந்து தேய்க்கிறப்ப சேர்த்து போகிறோம். இந்த சீக்ரெட்டான ஆயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது கலந்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்கள் வெள்ளை முடியெல்லாம் அப்படியே கருப்பாகும். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான். இப்போ பாருங்கள், இது கரெக்டாக வந்து இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிரும். அது வரைக்கும் இந்த கற்றாழையை நல்லா வந்து இதில் வேக விடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சலசலப்பெல்லாம் குறைஞ்சி அந்த கற்றாழை வந்து மேலே வந்து மிதங்கிட்டு வந்துருச்சு பாருங்கள். ஆயில் தனியாக வந்து பிரிஞ்சிருச்சு. அதே மாதிரி அந்த வெந்தயமும் அதே மாதிரி நல்லா வந்து செவந்துருச்சு பாருங்கள். இதோட எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த ஆயிலில் வரணும். ஆயில் வந்து அப்படியே கோல்டு கலராக லைட்டாக வந்து கலர் மாறிட்டே வருது பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சலசலப்பெல்லாம் அடங்கி ஆயில் தனியாக பிரிஞ்சு கோல்டு கலரில் ஆயில் வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி கற்றாழை நம்ம போட்டது பச்சையாக போட்டோம்ல, இந்த மாதிரி வந்து ரெடி ஆகணும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா புகை வராமல் சிம்லேயே வச்சு ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு நிமிஷம் ஆகுது. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஓகே, அவ்வளோதான். ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு பாருங்கள், கத்தாழையெல்லாம் மேலே வந்துருச்சு பார்த்திங்களா. இது வந்து ஆயில் வந்து சரியான பதம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், கீழே வந்து நம்ம இறக்கி வச்சாச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே பண்ணாதீங்க. அந்த இருக்கு நம்ம கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட அந்த சூட்டில் வந்து நல்லா கற்றாழை வந்து வேகுது பார்த்திங்களா. சுத்தமாக வந்து வெந்து நல்லா ஆறிடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை அப்படியே விட்டுருங்க. அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு. அதே மாதிரி அந்த வெந்தயம் பாருங்கள், நல்லா கருப்பாயிருச்சு. அதே மாதிரி கோல்டன் கலரில் இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் இந்த க கலந்து விட்டுட்டு இப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட ஒரு முக்கியமான ஒரு ஆயில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஆற விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி கலர் பார்த்திங்களா எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து சுத்தமாக மாறிடும். நேச்சுரலாக நீங்கள் இந்த ஆயிலையவே ரெகுலராக வந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வெள்ளை முடியெல்லாம் கருப்பாகும். நம்ம வந்து இது கூட நீ எக்ஸ்ட்ரா ஒரு ஆயில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த ஆயில் சேர்க்குறப்போ சுத்தமாகவே நம்ம வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறிடும். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம பச்சை பசையேர்னு வந்து நம்ம அந்த கற்றாழை வந்து சேர்த்தோம் இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்தோம் பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ் கத்தாழை நம்ம சேர்த்தோம்னா ஃபுல்லாக அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த வெந்தயமும் நல்லா கருகிருச்சு பாருங்கள். ஆயிலை இந்த மாதிரி மிதமான ஹீட்டில் வந்து நீங்கள் வந்து காய்ச்சி எடுக்கணும். ரொம்பவுமே போட்டு புகை வர மாதிரி காய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா கருகின சுமல் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஆயிலோட முடி வந்து உதிர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுங்கள். அதிகமாக ஆயில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே வந்து நம்ம தேவையான அளவு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப மட்டும் அந்த ஆயிலை நீங்கள் கலந்துக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை எனக்கு கொஞ்சமாக இருக்கிறனால இப்போ இதில் வந்து நான் கலந்து வைக்க போகிறேன். அது என்ன ஆயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் தாங்க. வேப்பெண்ணெய் வந்து நம்மளுக்கு கடையில் வந்து நூறு மில்லி ஐம்பது மில்லி சின்ன பாட்டில் கூட நமக்கு கிடைக்கிது. அந்த எண்ணெயை வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஐம்பது எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து வேப்பெண்ணெய் சேர்க்க போகிறேன். நாட்டு மருந்து கடையில் இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா பியூரான வேப்பெண்ணெயாக வந்து வாங்கிக்கோங்க. இதோட கசப்பு தன்மை அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து இதில் கலந்தீங்க அப்படின்னா ஆயில் கலரே வந்து உங்களுக்கு மாறிடுங்க பாருங்கள். இதை வந்து நீங்கள் நான் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து இதை கலந்து வச்சுக்கிறது எப்படின்னா, நிறையா பேர்த்துக்கு வேப்பெண்ணெய் போட்டால் ஒரு சுமல் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க. நேச்சுரலாக வந்து தனியாக வேப்பெண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறிடும். ஆனால் நிறையா பேர் நம்ம அதை தேய்க்க மாட்டோம். அதனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி கற்றாழை எண்ணெயில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேப்பெண்ணெய் சேர்த்த அந்த ஃபீலே வந்து நமக்கு தெரியாது. இப்போ ஐம்பது மில்லிக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், இன்னும் கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு டீஸ்பூன் வேப்பெண்ணெய் எடுத்து நல்லா கலந்துட்டு தலையில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் மைல்டான சீக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடி வந்து உங்களுக்கு கரு கருன்னு மாறும். இது தொடர்ந்து வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்கள் வெள்ளை முடியெல்லாம் இடம் தெரியாமல் போயிடும். வேப்பெண்ணைக்கும் சரி, கற்றாழைக்கும் சரி, வெந்தயத்துக்கும் சரிங்க, உங்கள் முடியை வந்து நல்லா வெள்ளை முடியை கருப்பாக்கும். நூறு பெர்சன்ட் வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம்.
இப்போது இந்த எண்ணெயை வந்து இதே மாதிரி ஒரு பாட்டிலில் காலி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தலை முடியில் ரூட்டில் வந்து நல்லா வந்து மசாஜ் கொடுக்கணும். அப்போ தான் இந்த ஆயில் வந்து நல்லா வேலை செய்யும். அதனால் இதில் ஊற்றிட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். தலைமுடியை எப்போவுமே நல்லா வந்து குளிச்சுட்டு மறுநாள் தலை அழுக்கு இல்லாமல் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா புசு புசுன்னு முடி வந்து நல்லா வளருங்க. கரு கரு கருன்னு உங்கள் முடி வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சீக்கிரட்டான ஒரு வேப்பெண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்து சூப்பராக வந்து ரெடி பண்ணலாம். செம்மையாக இருக்கும். இந்த வெள்ளை முடி வந்து சீக்கிரமாகவே ஒரே வாரத்தில் நல்லா வெள்ளை முடி. இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணலான்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மூணு நாளைக்கு வந்து வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க. இப்போ வந்து நம்ம பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஏன்னா கையில் கூட நம்மளுக்கு எடுக்க தெரியாது. இந்த மாதிரி வந்து நல்லா ரூட்டில் விழுகிற மாதிரி அந்த வேர்க்கால் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இந்த வேப்பெண்ணெய்க்கு என்ன ஆகுனா பொடுகு தொல்லை வராது, பேன் தொல்லை இருக்காது. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த கசப்பு தன்மைக்கு உங்கள் உங்கள் முடியை வந்து ஃபியூராக ரெடி பண்ணி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு hair oil. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது நாட்டு மருந்து கடையில் ஃபியூராகவே நம்மளுக்கு வேப்பெண்ணெய் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். இப்போ இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் இருக்கிறதுனால நான் இந்த இடத்துல மட்டும் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த உச்சாந்தல வேர்க்காலுகளை ஃபஸ்ட்டு பட்டாலே போதும். இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். கையில் வந்து வலியாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பாட்டிலில் ஊற்றிட்டு சேவ் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக வந்து எண்ணெய் வந்து விழுகும். ஃபஸ்ட்டு இந்த வேர்க்காலுகளை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா முடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த சைடும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கால்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நுனி முடியெல்லாம் வந்து போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த நுனி முடி இருக்கு இல்லையா, இதுலேயும் அதே மாதிரியே லைட்டாக எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு ஆயில் வைக்கிறப்ப இந்த மாதிரி வந்து நல்லா தொடர்ந்து ஒரு சொட்டை இல்லாமல் ஆயில் வைக்கணும். அதே மாதிரி முடியை வந்து ரெண்டாக பிரித்து கூட போட்டுக்கோங்க. எனக்கு ஃபுல்லாக இருக்குது, நான் அப்ளை பண்ணுறதுனால இப்படியே வந்து பாருங்கள் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக ரெண்டு பக்கம் பிரித்து போட்டுட்டு நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. இது ஒன்றும் பிசு பிசுப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி வேப்பெண்ணெய் தனியாக தேய்ச்சா ஒரு வாசம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் வந்து தேய்க்கிறப்போ நம்மளுக்கு எந்த ஒரு வாசனையும் இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இப்படி கொண்டை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மணி நேரங்கிறது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கூட ஊற விட்டுருங்க. நல்லா ஊற வச்சு வாரத்தில் ஒரு மூணு டைமு இந்த எண்ணெய் இந்த மாதிரி நல்லா சொதும்ப போட்டுட்டு ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா வெள்ளை முடி சூப்பராக கருப்பாயிரும். இது வந்து நேச்சுரலாக ஒரு நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair oil தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.